மேடம் அங்கிருந்து வர்ற வண்டியில விட வேண்டாம். எல்லாம் கல்யாண மண்டபத்துக்குள்ளே ஓர கட்டிக்கங்க. அறந்தாங்கி சாலையிலிருந்து வர்ற வண்டியில கல்யாண மண்டபத்தில் ஓர கட்டுங்க. பிஎம்எஸ்எல் சாலையிலிருந்து வர்ற வண்டியில இங்கே நின்றுங்க. ஆஜார் பண்றது பின்னாடியே நின்றுங்க. ஒரே நிமிஷம் கூட்டிடுவோம். சாரர்கள் கொஞ்சம் சீக்கிரம் போட்டுங்க. ரெண்டு பக்கமும் பஸ் பாட்டி வச்சிருக்கோம். ராமச்சந்திர ஐயா, ஐயா நீங்களும் இப்படி படுத்துறீங்க, போங்க ஐயா வேகமா. ஆனந்தண்ணே கொஞ்சம் நாட்டுங்க. கேட்கப்பட்டு ஆனந்தண்ணே கொஞ்சம் மாட்ட நாட்டுங்க.
மதுரை மாவட்டம் சின்னமாங்குளம், புதுக்கோட்டை மாவட்டம் கருப்பூர் வீரையா சேர்வை,
கொண்டு வாங்க
குன்னக்காடு KR Sambal, பெரிய கோட்டூர் ஆலம்பாடி காளிதுணை.
வாங்க வாங்க. கணேசன் சீட்டை வாங்க.
போய்க்க கொஞ்சம் போய்க்க, அங்கிட்டு போய் நின்றுக்கிறங்க.
கோட்டூர் ராஜேந்திரன் சீட்டை கொடுங்க. கம்பம் கேட்கப்பட்டி ஆனந்த சீட்டை கொடுங்க. 18ஆம் குடி மணி சீட்டு கொடுங்க. நல்லா விலையில நிற்குங்க. நல்லா இப்படி விளைவிக்குங்கப்பா.
போய்க்க போய்ங்க.
நடைபெற இருக்கிற நடுமாடு பந்தய விழாவினை மரியாதைக்குரிய திரு ராமமூர்த்தி அவர்களும் KRCT அவர்களும் இணைந்து துவக்கி வைக்க இருக்கின்றார்கள். வீடியோ ஐயா KRCT விட்டாச்சு. வாரு மாடு விட்டாச்சு. சரவண வாங்க பத்த வைடா. சரவண எங்கடா நிக்கிற புண்ணியவே சரவணா.
7 வண்டிகள். முதலாவதாக மதுரை மாவட்டம் சின்னமாங்குளம் அழகு, இரண்டாவதாக கருப்பூர் வீரையா சேர்வை மணி அச்சிடி பிளாக் கார் போட்டு மாடு ரோட்டு கார் பைக்கோ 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 வீடியோவா கார்போ.
பொறுமையா போங்க.
முதலாவதாக மதுரை மாவட்டம் சின்னமாங்குளம் அழகு அவர்களுடைய மாடு. லாரிகளுக்கு கவனம். இரண்டாவதாக கருப்பூர் வீரையா சேர்வை மணி அச்சிடி பிளாக் மணி ஆதி.
தம்பி முதல்ல இந்த இடத்துல இருந்துக்கா.
மூன்றாவதாக பெரிய கோட்டூர் ஆலம்பாடி காளிதுணை அடம்பூர் ARL Kuppuraja. அடே ஐஸ் வண்டி நின்று போ. நடைபெறுகிற நடுமாட்டிலே 7 வண்டிகள் வருது.
ஓதிக்க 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 ஓதிக்க.
தற்போது முதலாவதாக மதுரை மாவட்டம் சின்னமாங்குளம் அழகு. பைக் என்ன சொல்றியா? வீடியோ தூரம் எல்லாம் முன்னாடி வரலாம் இல்லையா? நான் அசிங்கத்தனமா பேசுவேன், யாரும் நல்லா பார்க்க மாட்டேன். மரியாதை சொல்ல கேட்கணும். போகணும் முன்னாடி. வீடியோ தூரம் யாரும் வரக்கூடாது உள்ள.
போட்டுக்காரு. முதலாவதாக சின்ன மாங்குளம் அழகு அவர்களுடைய மாள்.
அப்படியே போய் ஓரம் கட்டிக்கா.
இரண்டாவதாக கருப்பூர் வீரையா சேர்வை மணி அச்சிடி பிளாக் மணி ஆதி. மூன்றாவதாக பெரிய ஹோட்டூர் ஆலம்பாடி காளிதுணை அடம்பூர் ARL Kuppuraja. நான்காவதாக அவனியாபுரம் SKR மோகன் சானைக்குமார் மேல்நிலைப்பட்டி மென்னாண்டா மூர்த்தி. ஆறாவதாக திருவாப்பாடி KP Manimuthu Servai நினைவாக ஒன்றிய கழக செயலாளர் PM Periyasamy நல்ல கல்யாணி செல்வநேந்தல் பொம்பளி. வீடியோ எடுக்கட்டுமே, நீங்க வாங்க முன்னாடி. பைக் போடுங்க முன்னாடி. வீடியோ தோற யார் சைடுல வராது சொல்லிட்டு போடணும் போடணும்.
போவா.
சொல்றத கேளுங்க, அப்புறம் அதிகமா கேட்க சொல்லிட்டேன். பெரியசாமி செல்வனேந்தல் பொங்குடி கருப்பூர் பூமி பிரதர். ஐந்தாவதாக பொன்பேசி மருதுபாண்டிய வல்லாள தேவர். முதலாவதாக மதுரை மாவட்டம் அவனியாபுரம் SKR மோகன் சாமிக்குமார் மேல்நிலைப்பட்டி மென்னாண்டா மூர்த்தி துணை. ஓட்டி வருகின்ற சாரதி கோட்டையூர் கணேசன் கொட்டகுடி ஆனந்தன். தற்பொழுது முதலாவதாக கருப்பூரா அவனியாபுரமா, புதுக்கோட்டை மாவட்டமா மதுரை மாவட்டமா, KK மத்தி ஆனந்தனா கோட்டையூர் கணேசனா? தற்பொழுது முதலாவதாக கருப்பூர் வீரையா சேர்வை மணி அச்சடி. நான்காவதாக திருவாப்பாடி KP Manimuthu Servai நினைவாக ஒன்றிய கழக செயலாளர் PM Periyasamy Selvanendal Pambuli Karuppur Boomi brother. ஐந்தாவதாக பொன்பேசி மருது பாண்டிய வல்லாள தேவர் அவர்களுடைய மாள்.
சைட்லயே போடா.
ஏய் பைக்கு, ஏய் மூணாம் மாட்டுக்கு பின்னாடி வந்தீங்கன்னா சாவி இருக்க சொல்லிடுவேன். உட்கார்ற அறிவு கிட்டவங்களா? 100 ரூபா ஓராக்கி வந்துடுங்க, பெட்ரோலை போட்டுக்கிட்டு இங்க இருந்தீங்க.
போட்டு லேசா. முதலாவதாக புதுக்கோட்டை மாவட்டம் ஆவுடையார் கோவில் தாலுகா கருப்பூர் வீரையா சேர்வை மணி அச்சடி பிளஸ் மணி ஆதி ரொம்ப பக்கத்துல வரும். ஓட்டி வருகின்ற ஜாரதி கே கே பட்டி ஆனந்தன். இரண்டாவதாக மதுரை மாவட்டம் அவனியாபுரம் SKR மோகன் சாமிக்குமார் மேல்நிலைப்பட்டி மென்னாண்டா மூர்த்தி. ஓட்டி வருகின்ற ஜாரதி கோட்டையூர் கணேசன் கொட்டகுடி ஆனந்தன். மூன்றாவதாக மதுரை மாவட்டம் சின்னமாங்குளம் அழகு. ஓட்டி வருகின்ற ஜாரதி 18ஆம் குடி மணி அஜித். தற்பொழுது நான்காவதாக திருவாப்பாடி KP Manimuthu Servai நினைவாக ஒன்றிய கழக செயலாளர் PM Periyasamy.
ஏய் phone எடுக்கணும், ஃபோன் நோண்டிருக்கியா? போ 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 போ.
Selva Nendal Pambuni Karuppur Boomi brother. தம்பி சிவப்பு பைக் இங்க வாங்க, கார் போட்டு முன்னாடி இங்க வாங்க, பைக் இங்க முன்னாடி வாங்க. அண்ணே பைக் இங்க வாங்க. ஹலோ சேஃப்டி சீட் போட்டுருக்காங்க, முன்னாடி வாங்க. உங்களாம் சொல்றேன், முன்னாடி வாங்க. வீடியோவுக்கு இடையில கொடுக்க கூடாது, இங்க முன்னாடி போயிருங்க பந்தயம் பார்த்துக்கிட்டு.
ஜாப் நீ ஏன் பாத்தீங்க? போட்டு போட்டு போட்டு
சரி, மூணாவது மாட்டுக்கு பின்னாடி வருவாங்க. என்ன வேணும்? என்ன வேணும்? கமிட்டியை தவிர பாக்கி யாரும் வரக்கூடாது. பைக் நிப்பாட்டுங்க. கமிட்டி பேஜ் மட்டும்தான் வரணும் உள்ள. நிப்பாட்டுனா நிப்பாட்டுங்க. சாவி அடி யாரையும் கேட்டுக்கோ. சாவி எடு முதல்ல வண்டியில சாவி எடுத்துரு.
மாட்ட விடு, மாட்ட விடு.
சொல்லியாச்சு. கமிட்டி ஒரு பாக்கி ரெண்டு வண்டி நிப்பாட்ட சொல்லியாச்சு. முதலாவதாக கருப்பூர் வீரையா சேர்வை மணி அச்சிடி பிளாக் மணி ஆதி. இரண்டாவதாக அவனியாபுரம் SKR மோகன் சாமிக்குமார் மேல்நிலைப்பட்டி மென்னாண்டா மூர்த்தி. மூன்றாவதாக மதுரை மாவட்டம் சின்னமாங்குளம் அழகு.
போட்டு இது போட்டு, இது போட்டு போட்டு மாடு போட்டு.
மருதுபாண்டி மலையாள தேவர். ஆறாவதாக பெரிய ஹோசூர் ஆலம்பாடி
பக்கத்துல நான் போறேன். நான் போறது ஒரு விதத்துல அது நல்லதுதான், ஒரு விதத்துல நல்லதுதான். அந்த மாட்டை வீடியோ எடுத்துக்கலாம்ல.
போட்டோம். Slow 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 slow. அப்படி போ. ஓட்டு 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 ஓட்டுப்பா.
PM Periyasamy Selvanendhan Pambuli Karuppur Boomi brother. Video கொஞ்சம் அட்வான்ஸ் வச்சிரு. பைக் வாங்க. வீடியோ போட இந்த பைக் சைடுல முன்னாடி போகணும்னு சொல்லிட்டேன். முதல்ல யாரா இருந்தாலும் ஓட சொல்றேன், போடணும் முன்னாடி. மீண்டும் முதலாவதாக அவனியாபுரம் SKR மோகன் சாமிக்குமார், மேல்நிலைப்பட்டி மென்னாண்டா மூர்த்தி துணை.
ம் போட்டோம்
ஓட்டி வருகின்ற சாரதி கோட்டையூர் கணேசன் கொட்டகுடி ஆனந்தன். இரண்டாவதாக மதுரை மாவட்டம் சின்னமாங்குளம் அழகு 18ஆம் குடி மணி அஜித் ஓட்டுமார்.
போட்டோம்.
மூன்றாவதாக கருப்பூர் வீரையா சேர்வை மணி அச்சிதி பிளாக் மணி ஆதித் அவர்களுடைய மார்.
போய்க்க போய்க்க முன்னாடி. ஓட்டிக்க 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 ஓட்டிக்க.
உங்களே ஓட மாட்டேங்கிற வேற அங்க போகணும் இடம் வந்தா தூக்குற மாதிரி இருந்தா லெஃப்ட்ல ஓட மாட்டேங்கிறேன்.
போய்க்க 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 போய்க்க.
ரைட் சைடுல பந்தக்குடியில மாடு எடுத்து கட்டிங்க.
கொடி வந்து பச்சை கொடி கொடி வந்துருச்சா?
என்னைக்குமே கொடிக்கு முன்னாடி வண்டிகள் போனா போகவே கூடாது. ஒரு நேரத்துக்குள்ள இருக்கிற மாடு குறுக்க வந்துடும்.
சுத்திரியா கொடியா? சுத்திரு. எடுக்க வேண்டியதான் போக மாட்டேன்.
மாடு கவனம், மாடு கவனம், மாடு கவனம்,
ஏய் போடா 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 போடா. பாப்பா ஏற்ற மாதிரி மாடி வரும் பார்த்துக்க.
கவனம் கவனம்.
Slow slow.
மாடு சளி பண்ண மாடு கவனம்.
ஓட்டுறா ஓட்டுறா ஓட்டுறா.
போட்டு மாடு எய்தாப்புல மாடு வருது, கவனமா வாங்க. முதல் கொடி எடுத்து முதலாவதாக தற்பொழுது முதலாவதாக சின்ன மாங்குளம் அழகு. பஸ் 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 கேட்கப்பட்டி ஆனந்தமே வரிசையா பஸ் லாரி. மூணாம் மாட்டுக்கு பின்னாடி பைக்க மாதிரி கைத்த போடு. மூணாம் மாட்டுக்கு பின்னாடி பைக்க போடு. பைக்க வண்டியில போட்டு போல. மூணாம் மாட்டுக்கு பின்னாடி பைக்க மாதிரி மரியா மூல. மூணாம் மாட்டுக்கு பின்னாடி ஒருத்தனை விடாத. மரி மூல விடாத சொல்றேன். அறிவு கிடக்க மாட்டேங்கிறாங்க. ஒரு வண்டி விடாத, நிப்பாட்டு அப்படியே.
போட்டு
கார் போட்டு.
போட்டு.
முதலாவதாக மதுரை மாவட்டம் சின்ன மாங்குளம் அழகு. தற்பொழுது இரண்டாவதாக அவனியாபுரம் SKR மோகன் சாமிக்குமார், மேல்நிலைப்பட்டி மென்னாண்டா மூர்த்தி. மூன்றாவதாக கருப்பூர் வீரையா சேர்வை மணி அச்சிட்டி பிளக்ஸ் மணி ஆதி.
போட்டுப்பா.
எங்க பாப்பா அவனியாபுரமா சின்ன மாங்குளமா?
ஓட்டு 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 ஓட்டு
விரசு ஓட்டிக்கங்க ரெண்டு பேரும். கவனம் மாடு கவனம். சின்ன மாங்குளம் அளவா அவனியாபுரம் SKR மோகன் சாமி குமாரா? மதுரை மாவட்டமா புதுக்கோட்டை மாவட்டமா? மீண்டும் முதலாவதாக மதுரை மாவட்டம் சின்ன மாங்குளம் அழகு அவர்களுடைய மாடு. இரண்டாவதாக அவனியாபுரம் SKR மோகன் சாமிக்குமார், மேல்நிலைப்பட்டி மென்னாண்டா மூர்த்தி அவர்களுடைய மாடு. கார் போட்டு கார் போட்டு கார் போட்டு தாண்டுங்க.
ஓட்டு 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 ஓட்டு
மாடு கூட வருது.
பைக் போட்டேன் போட்டேன்.
வீடியோ அட்வான்ஸ் வாங்க, வீடியோ அட்வான்ஸ் வாங்க. பைக் வந்துருங்க நல்லா முன்னாடி. மாட்டை ஓட்டுறதுக்கு இடையூறு இல்லாம கொடுங்க.
அண்ணா பைக்கு அண்ணா விளம்பரம் வண்டி ஓட்டி போங்கண்ணே.
அப்படியே போடு கைத்த, ஒரு பைக்கு விடாத உள்ள.
போட்டு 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 போட்டு.
முதமாடு சின்ன மாங்குளம் அழகு. இரண்டாவதாக அவனியாபுரம். மூன்றாவதாக கருப்பூர் வீரையா சேர்வை மணி அச்சிடி பிளக்ஸ் மணி ஆதித்தவர்களுடைய மாடு. 1 2 3 மாடு தனித்தனியா. முதலாவதாக சின்ன மாங்குளம், இரண்டாவதாக அவனியாபுரம், மூன்றாவதாக கருப்பூர். போட்டு அண்ணே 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 விரசு ஓட்டுங்க அண்ணே அண்ணே.
ஓட்டு ஓட்டு ஓட்டு.
மாடு விரசு தான் ஓட்டணும். மாடு அறிவிக்க மாட்டேன் மணி அண்ணே, மாடு அறிவிக்க மாட்டேன். இனிமே இந்த மாதிரி மாடு அறிவிக்க மாட்டேன். இது தவறான செயல், செய்யக்கூடாது. மாடு மாற என்ன நீங்க அந்த வேலை செய்யறியா? தற்பொழுது இரண்டாவதாக அவனியாபுரம் SKR மோகன் சாமிக்குமார்.
போட்டு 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 போ போட்டு ஓட்டு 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 ஓட்டு
கார் வாங்க, கார் பைக் வாங்க, கார் போட்டும். விரசு ஓட்டிங்க. வீடியோ வா, அடுத்த சத்துக்கு நாலு பேர் இருக்கீங்க. சும்மா போட்டுக்கிட்டு ஏன் வீடியோ வச்சுக்கிட்டு போட்டு மாட்டு மறிச்சுக்கிட்டு. தற்பொழுது முதலாவதாக மதுரை மாவட்டம் அவனியாபுரம் SKR மோகன் சாமிக்குமார்,
ஓட்டு ஓட்டு ஓட்டு
மேல்நிலைப்பட்டி மென்னாண்டாமூர்த்தி.
ஓட்டுப்பா ஓட்டுப்பா ஓட்டு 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 ஓட்டு
இரண்டாவதாக கருப்பூர் வீரையா சேர்வை. முதமாடு மதுரை மாவட்டம் அவனியாபுரம். முதலாவதாக அவனியாபுரம் SKR மோகன் சாமிக்குமார், சின்னமாங்குளம் அழகு. மூன்றாவதாக தற்பொழுது
ஓட்டு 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 ஓட்டு.
முதமாடு அவனியாபுரம், இரண்டாவதாக சின்னமாங்குளம். போட்டோம். மூன்றாவதாக கருப்பூரா திருவாப்பாடியா?
ரெண்டே விடு, ரெண்டே விடு. போ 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 போ. மாறி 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 மாறி.
என்னாச்சு? என்ன பாப்பா? விடு விடு, அங்கே போட்டு விடு. இதுலேயே போகணுமா? அங்கே போய் போய் அழைச்சிக்கிறோம். பாருங்க, தூரத்தில் போதா? தெரியுதா? தெரியுதுல? இங்கே இரு, இங்கே இரு. நிப்பாட்டு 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 நிப்பாட்டு. மாட்டை விடு, மாட்டை விடு.
புதுப்பட்டியில பந்தயம் எல்லாரும் வந்துருங்க.
அது நீ வாராங்க.
6ஆம் தேதி வெள்ளூர் நம்பரளிப்பட்டியில பந்தயம், 8ஆம் தேதி அறந்தாங்கி செக்போஸ்ட் பந்தயம், 9ஆம் தேதி திருவாலக்காடு 1 லட்சம் ரூபாய் பந்தயம்.
ஓட்டு ஓட்டு.
எல்லாரும் வந்துருங்க. மதமாடு அவனியாபுரம் SKR மோகன் சாமிக்குமார் மேல்நிலைப்பட்டி வெண்ணாண்டா.
அதுக்கு பின்னாடி 100 பைக்கு போதா? அதுக்கு பின்னாடி 100 பைக்கு போதா? இந்த வரேன் வரேன் போட்டு.
1 2 மாடு தனியா, 3 மாடு தனியா. முதமாடு அவனியாபுரம் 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 SKR மோகன் சாமிக்குமார் மேல்நிலைப்பட்டி வெண்ணாண்டாமூர்த்தி. இரண்டாவதாக சின்னமாங்கலம் அழகு. மூன்றாவதாக புறவாப்பாடி KP Manimuthu சேர்வு நினைவாக அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஒன்றிய கழக செயலாளர் PM சாமி செல்வனேந்தல் பம்புலி கருப்பூர் பூமி பிரதர்.
ஓட்டுறா ஓட்டுறா ஓட்டுறா.
முதமாடு மதுரை மாவட்டம் தெற்கு தாலுகா அவனியாபுரம் SKR மோகன் சாமிக்குமார் மேல்நிலைப்பட்டி மென்னாண்டா மூர்த்தி துணை. கார்போட்டம் கார்போர்டு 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 ரோசல அட்வான்ஸ் போடு. முதலாவதாக அவனியாபுரம் SKR மோகன் சாமிக்குமார் மேல்நிலைப்பட்டி மென்னாண்டா மூர்த்தி கோட்டையூர் கணேசன் கொட்டகுடி ஆனந்தன் ஓற்றமாடு மாடு தனியா.
பைக் வாங்க, பைக் வாங்க, மனோரஜா கவனம்.
இரண்டாவதாக சின்ன மாங்குளம் அழகு. மூன்றாவதாக திருவாப்பாடி KP Manimuthu Servai நினைவாக ஒன்றிய கழக செயலாளர். முதமாடு தனியா.
புல்லட்டு இதான் புல்லட்டு கூட்டம்.
அவனியாபுரம் அவனியாபுரம்
பைக் போங்க, பைக் போங்க, பைக் போங்க.
மாடு பிடிங்க.
மதுரை மாவட்டம் சின்ன மாங்குளம் 1-2 மதுரை மாவட்ட பாண்டிய மன்னன் கோட்டைக்கு பெருமை சேர்த்து விட்டது. 1-2 பாண்டிய மன்னன் கோட்டை. அதுல இணைந்து புதுக்கோட்டை மாவட்டம் விஜயரகநாத தொண்டைமான் கோட்டை. மூன்றாவதாக புதுக்கோட்டை மாவட்டம் அறந்தாங்கி தாலுகா திருவாப்பாடி KP Manimuthu Servai நினைவாக ஒன்றிய கழகத்தினுடைய செயலாளர் PM Periyasamy அவர்கள். அதனை ஓட்டி வருகின்ற சாரதி அரிம்பளத்தை சார்ந்த சனி. கொடியை வாங்கிக்கங்க.
சொல்லுங்க.
பொன்பேத்தி மருதுபாண்டிய வல்லாள தேவர்களுடைய மாடு நான்காவதாக. அதனை ஓட்டி வந்த சாரதி பசுபதி. தள்ளிக்க தள்ளிக்க, மாடு இருக்க தள்ளியா, விலக விலக வட்டாரத்தை.